நேயர்களே, இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி டெல்லியினுடைய செய்திகள் இன்று காலை வெளியான இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தியை நான் உங்களுக்கு இப்போ தரப்போறேன். இப்போ புதுக்கோட்டையில் அமீத்ஷா அன்னைக்கு வந்தார். புதுக்கோட்டையில் வந்து என்ன சொன்னார் அவரு? பொது மீட்டிங்கில் பேசும்போது நயினார் நாகேந்திரனுடைய அந்த பேரனுடைய நிறைவு விழா, அதில் அதிமுக சார்பில் யாருமே கலந்துக்கிடலை. எடப்பாடி மட்டும் இல்லைங்க, வேற யாரும் கலந்து கொள்ளலை. அந்த பேச்சில் அமீத்ஷா என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா என்டிஏ ஆட்சி வரணுமா வரக்கூடாதா, மோடியின் ஆட்சி வரணுமா வரக்கூடாதா இப்படின்னு அவர் பேசுறார். பேசினார் இல்ல பேசினார். ஆனா அதுக்கு உடனடியாக அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத வேறு ஒரு மீட்டிங்ல அதிமுக ஆட்சி வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. உடனடியாக ரிவர்ஸ் எஃபெக்ட், பதிலுக்கு பதில். அப்ப இந்த கூட்டணி எந்த அளவிற்கு ஒற்றுமையா இருக்கிறாங்க, இது உருப்படுமா, இதனுடைய பின்னணியான விவகாரங்களை நம்ம பார்ப்போம். இதுக்கிடையில புதுக்கோட்டைக்கு வராம மோடி பொங்கலை வச்சுட்டு அமீத்ஷா போயிட்டார். அவர் வேணா வடநாட்டுக்கு பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம். தென்னிந்தியா தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் அவருடைய ஜம்பமும் இங்கு உள்ள சில பெரியாரிய கருத்தியலும் அவரை இந்த அளவிற்கு துவம்சம் செய்கிறது என்று பார்க்கலாம். அந்த நடவடிக்கை என்ன? மறுநாள் புறப்பட்டு எடப்பாடி புதுக்கோட்டைக்கு அமித்ஷாவை சந்திக்காமல் எஸ்பி வேலுமணியை மட்டும் சந்தித்து எஸ்பி வேலுமணியோடு சில விஷயங்களை பேசினாருங்க. அதுக்கு மொழியாக்கம் செய்த டிரான்ஸ்லேட்டரா அண்ணாமலை இருந்தார். இந்த பேச்சுவார்த்தை முடிந்து எஸ்பி வேலுமணி கொஞ்சம் சுருக்கமான முகத்தோடு பேட்டியாளர்களை நிரூபர்களை சந்திக்காம அவர் போயிட்டார். உடனே நீ புறப்பட்டு வாங்க அப்படின்ட்டு டெல்லியிலிருந்து உத்தரவு. இவர் இங்கேருந்து புறப்பட்டு டெல்லிக்கு போகிறாரு. ஒரு தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான முன்னாள் முதல்வர். புதன்கிழமை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் அமீத்ஷா வைக்கக்கூடிய கோரிக்கை மற்ற விஷயங்கள் பற்றி தெரியல. ஏன்னா அவர் சொல்ல மாட்டார், நான் வந்தனே, நீ ஏன் வரல, நீ வந்திருக்கணுமே, நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்க, அப்படி எதுவும் பேசியிருக்கலாமோ என்னமோ. ஆனால் நடந்திருக்கிறது ஒரு மணி நேரம். அமீத்ஷா வைத்த கோரிக்கை, சரி வாங்க, நாள் ஆய்ப்பூச்சி, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, இன்னும் டிஎம்கே ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு ஸ்ட்ராங் கோலிஷன் வேணும், அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ எல்லாரையும் இணைக்கணும் அப்படிங்கும்போது முதல்ல அதிமுக இணைப்பில் நாம OPS யாரையுமே இணைக்க போறதில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார்.
அப்போ அவருக்கு ஒரு ஷாக்கு. யாருக்கு? அமித்ஷாவுக்கு. இது எங்கள் உள்கட்சி விவகாரம் அப்படி இப்படின்ட்டு அவர் போட்டுக்கு OPS விவகாரத்தில் உறுதியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அமீத்ஷா அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறாரு, எனக்கு 56 சீட்டு கொடுத்துருங்க, எங்களுக்கு 56 சீட்டு கூட்டணியோடு சேர்த்து, பாமகவுடைய அன்புமணிக்கு நீங்கள் 17ஓ 18ஓ அது உங்கள் பிரச்சனை, நீங்களே கூப்பிட்டு பேசுனீங்க, அது போக எனக்கு 56 சீட்டை கொடுத்துட்டா நான் டிடிவி தினகரனுக்கும் மற்ற கூட்டணி கட்சிகளான கிருஷ்ணசாமி, அதாவது ஜான் பாண்டியன், இந்த முதலியார் கட்சி ஏசி சண்முகம், ஐஜேகே பாரிவேந்தர் ஐயாவுடைய கட்சி, பூவை மூர்த்தி எல்லாத்தையும் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதோடு நிற்காம அமீத்ஷா வந்து ஒரு பெரிய இடியை தூக்கி போட்டிருக்காரு. நாளைக்கு ஜெயிச்சா எனக்கு 3 அமைச்சர் வேணுங்க, 56 சீட்டு வேணும், 5% தான் வச்சுருக்காங்க, மற்றவங்கெல்லாம் 0.5% கூட காண மாட்டாங்க. ஆனால் அமீத்ஷா ஒரு ஆளுமை பேசுகிறார். ஏன்னா இவங்க பிடி அவங்க கையில் இருக்குது. இதை கேட்ட உடனே ஷாக்காகி ஃபுல்லாக வேத்து போன நம்ம எடப்பாடி சார், என்ன சார் கேட்குறீங்க, இது எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ஏற்கனவே மு க ஸ்டாலின் வந்து அடிமை கட்சின்னு வேற சொல்லிக்கிட்டு திர்றாரு, அதிமுகவை இயக்குறது டெல்லியில் இருக்கக்கூடிய லாபி தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி கேட்டால் அது வந்து இதாயிருமே, இதெல்லாம் அந்த ஃபார்மேட்டே நமக்கு இதுவரைக்கும் நடக்காத விஷயத்தை வெளிப்படையாக கேட்டிருக்கீங்க அப்படின்னு எடப்பாடி பேச, அமீத்ஷா இல்லை நீங்கள் கொடுக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு அவர் பேச, எடப்பாடிக்கு திக்கு திணறி போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும் எடுக்கக்கூடிய முடிவு இல்லை, கட்சியினுடைய பொதுக்குழு, நிர்வாகக்குழு, தேர்தல் பணிக்குழு இப்படிலாம் இருக்கும்ல, மூத்த தலைவர்களோடு நான் எல்லா ஆலோசனையும் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன். இது என்னதுக்கு காரணம்னா, இணைந்து அனைவரை இணைத்து போட்டியிடன்னு மூத்த தலைவர்கள் யாரு? தங்கமணி, வேலுமணி, அப்புறமா நத்தம் விஸ்வநாதன், அதுக்கப்புறம் சண்முகம், எல்லாருமே போய் சொன்னாங்க. ஒரு 6 தலைவர்கள், உதயகுமார் போன்றவர்கள்லாம். எதையுமே கேட்காம நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன பழனிசாமி இன்னைக்கு அமித்ஷாட்ட மூத்த தலைவர்கள்ட்ட நான் யோசனை பண்ணிட்டு வர்றேன்னு சொன்னது இது உருப்படாது, இதுக்கெல்லாம் நாம் சம்மதிக்க முடியாதுங்கிறதான் அந்த இடத்தை விட்டு அவர் மெல்ல கலந்து வந்துட்டார். கலந்து வெளியே வந்து சொல்லும்போது உள்கட்சி விவகாரத்தில் அதிமுக விவகாரத்தில் பாஜக தலையிடக்கூடாது, அது வெளிப்படையாக பேசினாலும் அவருக்கு அடிமடியில் கை வச்ச மாதிரி புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த கட்சி அம்மாவுடைய கட்சி, தமிழ்நாட்டில் தோல்வியே காணாத கட்சி. 96ல் மட்டும்தான் அவங்க சரிவு, 98ல் ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மரணிக்கும் வரைக்கும் தோல்வி கிடையாது. 98ல் நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சாங்க, 2001ல் ஜெயிச்சாங்க, 2011லேருந்து 21 வரைக்கும் அவங்க அடிச்சான்.
என்னடா ஒன்றும் இல்லை, 5% 7% வச்சுக்கிட்டு இவங்க நம்மள்கிட்ட இப்படி கேட்குறாங்க அப்படின்னு இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு. இந்த விவகாரத்தில் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியும் இப்போ இவங்களும் ஒரு பெரிய முட்டல் முரணில் இருப்பதாக நமக்கு இப்பொழுது செய்திகள் வந்திருக்கிறது. அமீத்ஷா வந்து இந்த விஷயத்தை இப்போ கேட்டது, தமிழ்நாட்டு அரசியல்ல இதுவரைக்கும் வெளிப்படையாக இப்படி ஒரு டிமாண்டை யாரும் வைக்கல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வார இறுதியில நேற்று பெங்களூரிலிருந்து புறப்பட்ட டிடிவி தினகரனும் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். அவர் தவெக கூட பேச போறார், பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அவர் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா, இந்த மாசம் மோடி வரப்போறார் 27ஆம் தேதி நினைக்கிறேன், ஒரு 10 நாளா 12 நாள்ல. அதுக்கு முன்னாடி எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைக்கணும். அதுல பெரியவர் ராமதாஸையும் ஒருங்கிணைக்கணும். டாக்டர் இந்த பக்கம் வந்துட்டாப்ல, அன்புமணி எடப்பாடி பக்கம், ஐயா பெரியவர் பாஜக பக்கம், அப்புறமா இருக்கிற ஸ்டிக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் 5000 10,000 ஓட்டு வச்சிருக்கிறாங்க 3 பேரும். முதலியார் பார்ட்டி, ஜான் பாண்டியன், இவங்களெல்லாம் அந்தந்த பக்கம் போட்டுட்டு கட்சியை நம்ம நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு அவருடைய திட்டம். ஆனால் உண்மையிலேயே இவன் முதலமைச்சர் ஆகுறது பெரிய குதிரை கொம்பு, அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய காலம் அப்படி தான் இருக்கு. அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி கட்சி தான், ஏடிஎம்கேன்னு சொல்றதுக்கே ராக்கி இல்லை, இது எடப்பாடி கட்சி. பழனிசாமி கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவை பல பிரிச்சு விட்டாங்க. பழனிசாமி கட்சியை பொறுத்தவரை வாய்ப்பு இல்லாத நிலையில இப்ப எதுக்கு அமீத்ஷா அந்த டிமாண்டை வச்சாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. என்ன டிமாண்டு? ஏற்கனவே பிரவீன் சக்கரவர்த்தி, அது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை, மணிக் தாக்கூர் இவெல்லாம் எனக்கு 38 சீட்டு வேணும் ஐயா, மாவட்டத்துக்கு 1, அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 அமைச்சரை கொடுங்க, அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் நாங்கள் எப்படி வாக்குறுதி கொடுத்தோம், திமுக தனி வாக்குறுதி கொடுக்கறது, டிஎம்கே கொடுக்குறது, நாங்கள் காங்கிரஸும் கொடுக்குறோம், அதனால எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், நாங்கள் வளராமல் எத்தனை வருஷம் உனக்கு பின்னாடி சிங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறது. நான் அப்படி கேட்டேன். அண்ணா அறிவாலயம் ரொம்ப கொதிநிலையில் இருக்குது, இதுதான் சமயம்னு பிடிச்சிக்கிட்ட அமீத்ஷா 56 சீட்டுக்கு தராட்டம், என்னதாவது ஒன்று அமௌண்ட்டாவது கிடைக்கட்டு, நாம் ஜெயிச்சு வந்த பிறகு இவரை வேட்டையை வச்சுக்கலாம், யார பழனிசாமிக்கு ஒரு வேட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு, நீனு எனக்கு 3 அமைச்சர் தான், நான் காங்கிரஸ் 3 அமைச்சர் கேட்குறாருல, நீ 38க்கு 56 கொடு, 56 கொடுக்காட்டாலும் என்னதான் ஒரு 10-40 வந்துச்சுன்னா இருக்கிறவங்களுக்கு 5 நாளாக பித்து குடிச்சு தான் வந்து நின்றுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தில் பாஜக கேட்டிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்னா, நான் கேட்குற 30 தொகுதியை தான் நீ தரணும் அப்படின்னு பாஜக சொல்லியிருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. அப்போ இந்த நிலையில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 1.5% இருக்கு. அவங்க இன்னைக்கு முடிவு எடுக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் 9ஆம் தேதி அவங்க எடுக்கக்கூடிய முடிவு என்ன, அவங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு அமீத்ஷா குடைச்சல் கொடுத்துருக்காரு. டிடிவியும் சேர்க்கணும், தேமுதிகவும் சேர்க்கணும், அப்புறம் பெரியவர் பாமக தலைவர் ராமதாஸையும் சேர்க்கணும். சேர்த்தா தான் உருப்படும். அப்படி உனக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை, எனக்கு ஒரு 56 கொடு, ஜெயிச்சு வந்தால் 36, இது 3 அமைச்சர் அப்படின்னு மூஞ்சில பெரிய கரியை பூசி டென்ஷன் ஆகி இப்போ அவர் வந்து தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. இப்போ அதிமுகவினுடைய இந்த விஷயத்தில் வேலுமணியை நல்ல டோஸ் விட்டுருக்காப்புல, இங்கிலீஷில் ஹிந்தியில். அந்த டோஸ் விட்டதை அப்படி அண்ணாமலை அண்ணா ஐயா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அந்த டோஸை வந்து இவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு. புதன்கிழமை 10:30 மணிக்கு டெல்லியில் போய் பழனிசாமி இந்த விஷயத்தை பார்த்துருக்காரு. இப்போது நரேந்திர மோடி வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி முடிச்சிருவோம், ரொம்ப நேரம் பேச வேண்டியதில்லை. பழனிசாமி எந்த கட்டுக்கும் லாய்க்கில்லாத ஆள், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். உலகத்தில் எல்லாரும் தன் கட்சிக்கு பலத்தை சேர்க்கும்போது இவர் மட்டும் சேர்க்க மாட்டார். காரணம் என்னன்னா, இதான் விஷயம். புது மாப்பிள்ளையாக நான் இருப்பேன் கல்யாண வீட்டில், பணமாக நான் இருப்பேன் ஷா வீட்டில். இதுதான் அவருடைய மதிப்பீடு. அந்த ஆளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான். அந்த வியூ வந்து தன்னை எம்ஜிஆர் நினச்சிருக்காரோ அல்ல தன்னை ஜெயலலிதா நினச்சிருக்காரோ அப்படின்னு நம்ம எண்ணலாம். அதனால் அவங்க இந்த மாதிரி சில டிசிஷன் எடுத்திருக்காங்க. அம்மையார் செல்வி ஜெயலலிதா யாரையும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. தனியாக நின்று 37 இடம் ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு முறை அந்த வழக்கு விஷயத்தில் இவங்க டிஎம்கே ப சிதம்பரம் பண்ண சிக்கல் வந்துச்சு, அதில் மட்டும்தான் தோல்வியே தவிர மற்றபடி அவங்க இறந்து போகிற வரைக்கும் தோல்வியே கிடையாது. 91லேருந்து 96 ஒரு 2 வருஷம்தான் ஆட்சியில் கிடையாது. 98ல ஜெயிச்சாச்சு கோவை குண்டு வெடிப்புக்கு அப்புறம் 2001. இனி 10 முறை தோத்தியப்பா, அதுதான் இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. அதிமுக காரங்க என்ன கேட்குறாங்க, 10 முறை தோத்து மறுபடியும் நீ என்னத்துக்கு கேட்குற? அது கேட்டால் 2021 நான் வந்து 75 தொகுதியை பிடிச்சேன், எத்தனை சதவீதம் பண்ணேன்ட்டு போகாத ஊருக்கு வழிகாட்டுறார் எடப்பாடி. இப்போ இந்த சிக்கல் எப்படி முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் பெரிய சிக்கல் தான், பெரிய சிக்கல். அடிமட்ட தொண்டர்களுக்குள்ள ஒரு இணைப்பு இல்லை, எல்லாருமே வெறுத்து போயிருக்கிறாங்க வெளியே பேசாமல். ஆனால் உங்கள் கையிலே நாங்கள் பாலை கொடுத்துறோன்னு சொல்லிட்டாங்க மூத்த தலைவர்லாம். இவர் மட்டும் சத்தம் போட்டுக்கிட்டே திரியிறாரு. ஆக ஒரு செய்திங்க, ADMK BJP கூட்டணிக்கு வந்து கண்ணுக்கு எட்டிய தொலை வரைக்கும் வெற்றிக்கான புள்ளி தெரியல. ஏதாவது அதிசயம் நடக்குமா? அது நம்ம கையில் இல்லை. ஆனால் எடப்பாடிகிட்ட சொல்லிட்டு நான் கேட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. இந்த தாமதமும் இந்த தொய்வுமே அவர்களுக்குள்ள பெரிய நெருடலை ஏற்படுத்தியிருக்கிறதா டெல்லியில் பழனிசாமி அமித்ஷா சந்தித்ததுன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய இன்றைய காலை செய்தி பதிவை உங்களுக்கு தரேன். நன்றி.